வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் முத்து சிலப்பன் அவர்களுக்கும், எங்கே இருக்கிறாய், எப்பொழுது வருகிறாய், எப்படி வருகிறாய் என்று ஒரு தாய் குழந்தையை பராமரிப்பதைப் போல என்னை பாசத்தோடு இந்த மேடை வரையிலும் அழைத்து வந்திருக்கிற மாவட்ட நூலகர் பெருமதிப்புக்குரிய ஐயா பழனி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில மிக சீரோடும் சிறப்போடும் இது சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய கண்காணிப்பாளர் ஐயா சிவகுமார் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற வருகை தந்திருக்கிற பேராசிரியர் சங்கீதா அவர்களை, பத்திரிகை துறையை சார்ந்த எங்களுடைய இனிய நண்பர் சிவமூர்த்தி அவர்களை, நம்முடைய தினேஷ்குமார் அவர்களை, வருகை தந்திருக்கிற பெரியோர்களை, தாய்மார்களை, இந்த நிகழ்ச்சியில மிக சிறப்பான ஒரு நகைச்சுவை பேருரையை ஆற்ற வருகை தந்திருக்கிற எங்களுடைய வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய தமிழறிஞர் புலவர் ஐயா ராமலிங்கம் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த பகுதியில கல்லூரி காலத்தில் பேச்சு போட்டிகளிலே பங்கெடுத்து கொண்ட என்னை தமிழ் இலக்கியத்தின் பால் அறிவூட்டி என்னை வளர்த்த சிறப்புக்குரிய என் ஞான தந்தை என்று சொன்னால் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களும், என்னை மேடையிலே அழைத்து வந்த பெரும் சிறப்பு, நான் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டவன் யார் என்று சொன்னால் என்னுடைய பேராசிரியர் அப்துல் காதர் ஐயாவுக்கும் புலவர் ராமலிங்கம் அவர்களுக்குத்தான் நான் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன். என்னை எத்தனையோ ஊர்களில் அழைத்து சென்று அவர் சுட்டு விரலை பிடித்து மேடை ஏறி தமிழை கற்றுக்கொண்டேன். எனக்குள்ள பெரிய மகிழ்ச்சி சிறப்பு என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டு இப்ப முத்து சிலுப்பன் வந்து சொன்னார், சென்னை மாநில கல்லூரியிலே நான் உள்ளே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உள்ளே வந்தேன், நான் உள்ளே வந்த உடனே நீங்கள் வெளியே போய்விட்டீர்கள். எனக்கும் அது நடந்தது. மாநில கல்லூரியில் நான் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அங்கே கவிஞர் மு மேத்தா பேராசிரியராக இருந்தார் என்பதற்காக அங்க போனேன். நான் போகிற ஆண்டு என்ன பண்ணாரு, அவர் ஆத்தூருக்கு மாத்திட்டாங்க. ஆனால் அப்புறமா என்ன பண்ணார், மூன்றாம் ஆண்டு வந்து சேர்ந்து விட்டார். ஒன்றும் சிறப்பு இல்லை, சிறப்பு. ஆனால் தமிழகத்தினுடைய தலை சிறந்த கவிஞர்கள், தலை சிறந்த தமிழறிஞர்கள் அத்தனை பேருக்கும் மாணவனாக படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பிறவியில் கிடைத்தது. அதைவிட பெருமையாக பெருமிதமாக நான் வாழ்க்கையில் வேறு ஒன்றையும் நினைப்பதில்லை. அவர்கள் போட்ட பிச்சையில் ஏதோ கொஞ்சம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை.